இங்கே உட்காந்துருக்கக்கூடியவங்க மனசில் இப்போ என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும் என்னடா தலைவரும் சும்மா இருக்க மாட்டாரு நம்மையும் சும்மா இருக்க விட மாட்டேங்கிறாரு என் நினைப்பில தான் உட்கார்ந்துருக்கீங்க சுடங்கி சும்மா இருந்துட்டா நம்ம ஒரே இடத்துல தேங்கிடுவோம் அது தேக்கம் உழைப்பை கொடுத்து லட்சியத்தை நோக்கி இங்கிக்கிட்டே இருக்கணும் அதுதான் இயக்கம் அப்படி நம்முடைய இயக்கம் என்னாலும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருப்பதற்கு அடித்தளமான உங்களை நம்பி என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற முழக்கத்தை முன்னெடுத்திருக்கிறோம் உங்களுடைய உழைப்பால் ஆறாவது முறையா ஆட்சி பொறுப்பில் இருக்கிற நாம் அடுத்து ஏழாவது முறையாகவும் ஆட்சி அமைக்கணும் அதுக்காகத்தான் இந்த பயிற்சி கூட்டம் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய நம்முடைய அன்பரசன் அவர்களை தலைமை கழகத்தின் சார்பில் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் இந்த கூட்டத்திற்கான அறிவிப்பு வெளியிட்டப்போ திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் புதுசா என்ன பயிற்சி தரணும்னு நினைச்சேன் எப்போதும் மக்கள் கூடவே இருந்து பணியாற்றக்கூடிய உங்களுக்கு இந்த பயிற்சி கூட்டம் என்பது எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிற ஸ்டூடெண்ட் எல்லாத்தையும் படித்த பிறகு மீண்டும் ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணுவாங்கல்ல அப்படித்தான் இந்த கூட்டம் உங்களுடைய இத்தனை ஆண்டு கால தேர்தல் அனுபவங்களை உழைப்பை உங்களுக்கு அடுத்து வந்திருக்கக்கூடியவர்களுக்கு கற்றுத்தரக்கூடிய அதனை பயன்படுத்தும் காலகட்டம் நெருங்கிடுச்சு அதுலேயும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நாம் எதிர்கொண்ட அத்தனை தேர்தல்களையும் மகத்தான வெற்றிகளை பெற்று வரோம் நம்முடைய வெற்றிகள் நம்முடைய எதிரிகளுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம தான் வெற்றி பெற போறோம் அன்னைக்கு நியூஸ் ஹெட்லைன்ஸ் என்னன்னா திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ ஆட்சி தொடங்கியது இதுதான் ஹெட்லைன்ஸ் நான் ஆணவத்தில் சொல்லல உங்க உழைப்பு மேலையும் ஆட்சியின் சாதனை மேலையும் தமிழ்நாட்டு மக்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையில சொல்றேன் நம்ம திராவிட மாடல் அரசோட திட்டங்களும் சாதனைகளும் கோடிக்கணக்கான மக்களுடைய உள்ளங்களையும் இல்லங்களையும் போய் சேர்ந்திருக்கு லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய வாழ்க்கையில ஏற்றத்தையும் தொழில்துறையில மிகப்பெரிய பாய்ச்சலையும் கல்வித்துறையில முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நம்முடைய திட்டங்களும் சாதனைகளும் தான் திராவிட மாடலின் அடையாளம் இந்தியாவில் எந்த மாநில அரசும் நம்ம அளவுக்கு சாதனைகளை செஞ்சிருக்க மாட்டாங்க மீதம் இருக்கக்கூடிய சில வாக்குறுதிகளையும் நிச்சயம் நிறைவேற்றி தருவோம் ஓரணியில் தமிழ்நாடுன்னு நாம் முன்னெடுத்த உடனே ரெண்டு கோடி மக்கள் நம்மை நம்பி திமுகவில் இணைஞ்சிருக்காங்க நம்ம அரசு செஞ்ச சாதனைகளால் தான் நம்மால் தைரியமாக எல்லா வீட்டுக்கும் போய் ஆதரவு கேட்க முடிஞ்சிச்சு ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு செஞ்சிட்டு இருக்கக்கூடிய துரோகங்களை நிதி ஒதுக்கீடுல செஞ்சிட்டு இருக்கக்கூடிய வஞ்சகங்களை எடுத்து சொல்லி தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும்னு தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் இந்த மாபெரும் முன்னெடுத்த வெற்றியடைய வச்சிருக்கக்கூடிய கழகத்தின் ரத்த நாளங்களான உடல் பிறப்புக்கு ஒவ்வொருத்தருக்கும் இந்த மேடையில் இருந்து என்னுடைய பாராட்டுக்களையும் இந்த சல்யூட் மூலமா சொல்லிக்கிறேன் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் ஏற்படுத்த உணர்வாள்தான் பாஜக அடிப்படையாக முதுகலும் கூட நிமிர்ந்து நிற்கிறோம் எதிர்த்து நிற்கிறது மட்டுமல்ல விவசாயிகளுக்கு எதிரான மூன்று வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வச்சது மாதிரியான பல போராட்டங்களிலும் வெற்றியும் பெற்றிருக்கிறோம் இப்பொழுது கூட தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக ஏழு மாநில முதலமைச்சர்களை ஒன்றிணைச்சோம் அகில இந்திய மருத்துவ படிப்பு ஒதுக்கீட்டுல பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான உரிமைக்காக போராடி வாதாடி அதிலையும் வெற்றி பெற்றோம் இதையெல்லாம் பார்த்து தான் பாஜகவுக்கு நம்ம மேல கோபம் வருது அதனாலதான் பல்வேறு சூழ்ச்சிகள்ல அவங்க ஈடுபடுறாங்க இந்த தான் அடுத்த கட்டமாக நமக்கு காத்திருக்கக்கூடிய பணிகள் என்னென்ன என்பதை எண்ணி அதையெல்லாம் எப்படி செய்யணும் தலைமை முதல் தொண்டர்கள் வர எப்படி ஒருங்கிணைந்து ஒரு இலக்கோடு செயல்படணும்னு விவாதிச்சு அதை களத்தில் தான் இந்த பேச்சு கூட்டம் கழக மாவட்ட செயலாளர்கள் நாடாளுமன்ற மாநிலங்களவை மக்களவை உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தொகுதி பார்வையாளர்கள் மாவட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் மாநகர ஒன்றிய நகர பகுதி பேரூர் கடக செயலாளர்கள் இங்க எல்லாரும் வந்திருக்கிறீங்க உங்க எல்லாரையும் ஒன்னா பார்க்கும்போது உங்க முகங்கள்ல நான் உதய சூரியனை பார்க்கிறேன் அதனை தமிழ்நாட்டு மக்களுடைய இதய சூரியனாக மாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்குத்தான் இருக்கு இங்கே எனக்கு முன்னாடி பேசிய நம்முடைய தங்கம் தென்னரசவர்கள் என்ன இளங்கோவர்கள் எப்படி எப்படியெல்லாம் பணியாற்றிட வேண்டும் அதை எப்படி செய்யணும் அதே நேரத்தில் தெளிவா விளக்குனாங்க இத மனசுல வச்சு செயல்படுங்க இந்த பயிற்சி கூட்டத்துக்கு பிறகு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாக முகவர்கள் பாக உறுப்பினர்கள் பாக டிஜிட்டல் ஏஜென்ட் பாக இளைஞரணி பாக மகளிரணி பாகத்திற்குட்பட்டிருக்கக்கூடிய கிளை வார்டு செயலாளர் உள்ளிட்ட அனைவரும் ஒருங்கிணைந்து என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடினு முன்னெடுக்கணும் ஏன் மாநில நிர்வாகியாக இருந்தாலும் கூட அவரவர் வாக்குச்சாவடிகளை வெற்றி பெறுவது எனக்காக இருக்கணும் நானே கூட என்னுடைய வாக்குச்சாவடியில் நடைபெறவுள்ள கூட்டத்தில் பங்கேற்று அங்கே நம்மோடு வெற்றியை உறுதி செய்வதற்கான பரப்புரையிலே நிச்சயமாக ஈடுபட போகிறேன் இந்த கூட்டங்களை பத்தி தங்கம் தென்னரசு அவர்கள் விளக்கமாக சொல்லி இருக்கிறார் ஒவ்வொரு ஒன்றிய பகுதி பேரூர் செயலாளரும் தனக்கு கீழே வரக்கூடிய ஒவ்வொரு பூத்துக்கும் தனித்தனி கூட்டங்களை தினமும் மாலை விலையில நடத்தி ஆகணும் இந்த கூட்டங்களில் அந்தந்த வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட சார்பு அணி நிர்வாகிகள் இருந்து மாநில நிர்வாகிகள் வர எல்லா நிர்வாகிகளும் தவறாம கலந்துக்கணும் இந்த கூட்டங்களை ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு டார்கெட்டை செட் பண்ணிக்கணும் அதன்படி கடந்த தேர்தலை விட வாக்குச்சாவடிக்கு எழுபது வாக்குகள் கூடுதலா வாங்கினா கூட நம்ம வெற்றியை உறுதி செய்யப்படும் இப்படி பூத் வாரியா நடத்துகிற கூட்டங்கள் அதில் நீங்கள் நிர்ணயிச்சிருக்கக்கூடிய இலக்கு இப்படி எல்லா தகவல்களும் அடங்கின ஷீட்டை மாவட்ட செயலர் மூலமாக எனக்கு அனுப்பி வைக்கணும் வார வாரம் நீங்கள் அனுப்புறதை பார்த்துட்டு நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணி விசாரிக்க போகிறேன் நிச்சயமாக நான் எத்தனை பேரும் உங்களுக்கெல்லாம் பேசியிருப்பேன் ஒவ்வொரு இடத்தில வருகிற போதெல்லாம் பேசியிருக்கிறேன் என்பது உங்களுக்கு நல்லா தெரியும் சட்டமன்ற தொகுதியை அழைச்சி உடன்பிறப்பு வா என்ற தலைப்பில் ஒன் டு ஒன் அந்த ஒரு சட்டமன்ற தொகுதி உட்பட்டிருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள் நகர செயலாளர்கள் பேரூர் செயலாளர்கள் எல்லாரையும் அழைச்சி பேசிட்டு முடிச்சிருக்கிறேன் கொஞ்சம் போட்டி கடுமையாக இருக்கும் எதே எதே கொஞ்சம் சந்தேகப்படக்கூடிய தொகுதியாக இருக்காத முதல்ல முடிச்சுட்டு அதுக்கு பிறகு மற்றதையும் நான் அழைக்கப் போகிறேன் உறுதியாக இரநூத்தி முப்பது நாலு தொகுதியும் அழைச்சி பேசத்தான் போகிறேன் அதில் எந்த மாற்றம் கிடையாது தேர்தல் பணியாற்ற முதல் தேர கழக ஆட்சி அமைக்கணும் என்கிற இலக்கு அதை நீங்கள் எல்லாரும் உள்ளத்தில் தாங்கி உழைக்கணும் உழைச்சிட்டு இருக்கிறீங்க ஒற்றுமையா பணியாற்றணும் முக்கியம் ஒற்றுமை இல்லாமல் எந்த இலக்கையும் அடைய முடியாது அதே போல சோர்வடையாம தொடர்ந்து செயல்படுத்துறது முக்கியம் அப்படி செயல்பட்டா நம்ம வெற்றி யாரும் தடுக்க முடியாது என்னுடைய வாக்குச்சாவடியில திமுக கூட்டணியை வெற்றி பெற செய்வோம் என்று ஒவ்வொரு கழக உடன்பிறப்பும் உறுதியேற்று களப்பணி ஆற்றினால் எல்லா வாக்குச்சாவடிகளிலையும் முன்னிலை பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏழாவது முறையாக கழக ஆட்சி அமைவது உறுதியாகிவிடும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க இருக்கக்கூடிய ஜனநாயக தேர்தல் தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கிற தேர்தல் தனித்தன்மையோடு தலை நிமிர்ந்து நிற்கிற நம்மளோட ஆட்சியா டெல்லிக்கு வளைந்து கொடுக்கிற அடிமைகளின் ஆட்சியான தீர்மானிக்கிற தேர்தல் தமிழ்நாட்டோட சுயமரியாதையும் தனித்தன்மையும் காப்பாத்த போகிற தேர்தல் தமிழ்நாட்டை அழிக்க இன எதிரிகளும் தமிழ் துறைகளும் நேரடியாக மறைமுகமாக வராங்க இவங்களை வீழ்த்தி நம்முடைய மண் மொழி மானத்தை நாம் காக்கணும் அதுக்காகத்தான் திமுக கூட்டணி அனைத்து தொகுதிகளையும் கைப்பற்றணும் தொடர்ந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் தமிழ்நாடு இப்போது சமூக அரசியல் பொருளாதார படையெடுப்பை சந்திச்சுக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டுக்கு எல்லா வகையிலும் அநீதி இடைக்கப்படுது இந்தியின் பேரால சமஸ்கிருதத்தின் பேரால ஜிஎஸ்டியின் பெயரால புதிய கல்விக் கொள்கையின் பேரால நீர் தேர்வால் சட்டங்களால் உத்தரவுகளால் ஆளுநரால் என தொல்லை மேல் தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இது தமிழ்நாட்டு மேல தொடுக்கப்படக்கூடிய தாக்குதல் இந்த தாக்குதலை முறியடிக்கிற வல்லமே நமக்கு தான் இருக்கு பாஜகவினுடைய பகல் கனவு திமுக இந்த மண்ணில் வர அந்த பகல் கனவு நிச்சயம் நிறைவேறாது அவங்களுக்கு அது நல்லா தெரியும் ஆனாலும் புதுசு புதுசா குறுக்கோழில தேடுறாங்க எஸ்ஐஆர் எனப்படக்கூடிய சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல திருத்தத்தை தமிழ்நாட்டில் அடுத்த வாரத்திலிருந்து நடைமுறைப்படுத்த போறது இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு இதை காட்டி மிரட்டுறாங்க இதுக்கெல்லாம் நாம் பணிய மாட்டோம் இங்க அவங்களுடைய பாட்சு குறிப்பாக ஆர் எஸ் எஸ் பாட்சாலாம் எதுவும் பலிக்காது சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்கிற பீகார் மாநிலத்தில் ஏறத்தாழ அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு அதிகமான மக்களுடைய வாக்குரிமைய வாக்காளர் பட்டியல் திருத்ததின் மூலம் தேர்தல் ஆணையம் பறிச்சிருக்கு தமிழ்நாட்டிலும் அதே வழியை பயன்படுத்த ஒன்றிய பாஜக அரசு தனது கைப்பாவையா தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்த முயற்சி செய்துன்னு அப்பவே சொன்னேன் உழைக்கும் மக்கள் பட்டியல் சிறுபான்மையினர் பெண்கள் உள்ளிட்டவர்களின் எல்லாம் எஸ்ஐஆர் மூலமாக வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிட்டால் பாஜகவும் அதன் கூட்டணியுமான அதிமுகவும் வெற்றி பெற்றலாம்னு கணக்கு போடுறாங்க அதாவது நேரடியாக தேர்தல் காலத்தில் மக்களை சந்திக்கிற தெம்போ துராணியோ இல்லாதவங்க மக்களுடைய வாக்குரிமையை பறிச்சுட்டு வெற்றி பெறலாம்னு தப்பு கணக்கு போடுறாங்க எஸ்ஐஆர் முறையை கைவிடணும் என்பதையும் வாக்காளர் பட்டியலை சீர்படுத்தணும்னா அதற்குரிய வழிமுறைகளை பின்பற்றி கால அவகாசத்தை வழங்கணும் என்பதையும் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் நேரடியாக திமுக கழகம் இருக்கு அதையும் மேலே முன்னெடுக்கப்படுகிற ஜனநாயக விரோத செயல்பாடுகளை சட்ட ரீதியாக எதிர்கொள்வது மட்டுமல்ல மக்களுடன் நின்று களத்திலையும் எதிர்கொள்கிற வலிமை நமக்கு உண்டு இன்னும் சொல்ல போனால் நமக்கு மட்டும்தான் உண்டு அதனால தான் நேற்று எஸ்ஐஆர் பற்றி தேர்தல் ஆணையம் அறிவித்த உடனே அறிவிச்ச ஒரு மணி நேரத்தில் அறிவாலயத்தில் நம்முடைய தோழமை தலைவர்கள் எல்லாம் அழைச்சி கலந்தாலோசித்து வருகிற நவம்பர் ரெண்டாம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்த போகிறோம் மக்களின் வாக்குரிமையே படிக்க துணிக்க எஸ்ஐ செயல்பாட்டை விழிப்போடு கண்காணிக்கணும் உண்மையான வாக்காளர்கள் எல்லோரும் வாக்காளர் பட்டியல் இடம்பெறணும் அதை உறுதி செய்ய வேண்டியது உங்கள் பொறுப்பு எதிர்கட்சியான அதிமுக தன்னுடைய சொந்த கட்சி உரிமைகளையே பாஜக கிட்ட அடகு வச்சுட்டு இருந்த நிலையில் மக்களுடைய உரிமைகளை பற்றி கவலைப்பட அதுக்கு நேரம் இருக்காது ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் மக்களின் உரிமைகளை காக்க வேண்டியவர்கள் திமுக மீண்டும் நினைவூட்டுகிறேன் மக்கள் நலனையும் மாநில உரிமைகளையும் காக்கிறேன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில தமிழ்நாடு தலைகுனியாது என்று நான் உறுதியளிக்கிறேன் தலைகுனிய விடமாட்டார்கள் கழக உடம்பிருப்புகள் என்று அதன் தலைவர் என்ற முறையில் நான் உறுதி ஏற்கிறேன் இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல் தமிழ்நாட்டை கொத்தடிமை அதிமுக கூட்டத்திலிருந்து மீட்ட தேர்தல் இருபத்தி ஆறு தேர்தல் பாஜக அதிமுக கும்பலிடமிருந்து பாதுகாப்பதற்கான தேர்தல் ஐந்து ஆண்டு காலம் வளப்படுத்தப்பட்ட தமிழ்நாட்டை கபலீகரம் செய்து நாசம் செய்ய திட்டமிடும் கூட்டத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தியாகணும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்கள் பேரழுக்காவது தாட கட்சியாக இருந்த அந்த கட்சியை அமித்ஷா கிட்ட விழுந்து சரண்டர் பண்ணிட்டார் அந்த கூட்டணியை தமிழ்நாட்டு மக்களும் விரும்பல அவங்க கட்சிக்காரங்களும் விரும்பல அதனால மற்ற கட்சியினரும் அந்த கூட்டணிக்கு போகல சொல்லிட்டே இருந்தாங்க விசைக்க வராங்க கம்யூனிஸ்டுகள் வராங்க காங்கிரஸ் வராங்கன்னு தினமும் சொல்லி சொல்லி பார்த்தார் ஆனால் யாரும் அங்கே போகல மக்களும் அவர் பேசுறத நம்ம தயாராக இல்லை தமிழ்நாட்டுக்கு எதிராக கூட்டணி அமைச்சிருக்கக்கூடிய அவருடைய சந்தர்ப்பாதத்தை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி அவங்களுடைய நம்பிக்கையை பெற்று அதை நம்ம கூட்டணிக்கான வாக்குகளாக மாற்றணும் அந்த கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு தான் இருக்குது திராவிட முன்னேற்ற கழகம் ஏழாவது முறையும் ஏற்றமிகு ஆட்சியை அமைக்கணும் தமிழ்நாட்டை நிரந்தரமாக ஆர்வம் தகுதி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் இருக்குது அப்படிங்கிறத நிரூபிக்கணும் கலைஞரின் உடன்பிறப்புகள் நினைச்சதை செஞ்சு காட்டுவாங்கன்னு புரிய வைக்கணும் என்னுடைய அழைப்பை ஏற்று தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளிலிருந்து வந்து இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த செய்தியை உங்க மாவட்டத்துக்கு நகரத்துக்கு கிராமத்துக்கு எடுத்து சொல்லுங்க நான் சொன்னதை அவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க நான் கேட்டுக்கொண்டதை சொல்லுங்க ஒவ்வொரு தொண்டரையும் நான் விசாரிச்சதாக சொல்லுங்க நான் உழைக்க சொன்னதை சொல்லுங்க நான் அவங்களை நம்பித்தான் இருக்கேன்னு சொல்லுங்க தொண்டர் இருக்க தைரியத்தில் தான் தலைவர் இருக்கிறான்னு மறக்காம சொல்லுங்க நன்றி வணக்கம்